அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, அவங்க பெரிய ஒரு ஞான நிலையில் இருக்காங்க. Is a spiritual master of lot of people. ஏன்னா பத்து பதினஞ்சு வருஷமாக அவர் அந்த ஃபீல்டில் இருக்கார். அவரை குருவாட்டே எடுத்து பார்க்குறோம். நானும் I heard about him, is spiritual practice and give அட்வ இது இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கார், உபதேசங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அது பகவானுடைய அருள் குழந்தை அப்படி சொல்லுவாங்க. அவங்க அப்பாவும் அப்படித்தான். காணிமடத்துக்கு ஒரு பெரிய புக்கே எழுதியிருக்கார். அது we are going to release it next year அப்படின்னு நினச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான குடும்பத்தில் வந்தவர். அவர் குரு கிருபையை பற்றி அவருக்கு அவ்வளவு தெரியும். பகவானுடைய உணர்ந்தவர், புரிந்தவர், தெளிந்தவர். இதுக்கு மேலே வார்த்தையே கிடையாது, அது சொல்லுவார்.
யோகிராம் சுரத்குமார் தன்னை நாடி வருபவர்களுக்கு அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் ஒரு பிச்சைக்காரர். ஸோ ஏன் என்கிட்ட வரீங்க, நான் ஒன்றும் படித்த டாக்டர் இல்லை, பெரிய மேதை இல்லை, என்னை வந்து கும்பிடாதீங்க, என்னுடைய அப்பாவை போய் கும்பிடுங்க அப்படின்னு தான் அவர் ஆல்வேஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் சில பக்தர்கள் அவரை வந்து அப்பா அருணாச்சலேஸ்வரரோட சக்தி குரு மூலமாக தான் பெற முடியும் அப்படின்னு ஆழ்ந்த நம்பிக்கையோடு வர்றவங்களுக்கு அவர் கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுவாங்க. பிரார்த்தனை பண்ணி அவங்க மனமுருக உண்மையான அன்போடு பிரார்த்தனை பண்ணுறப்ப அப்பா இறங்கி வந்து அருணாச்சலேஸ்வரரோட சக்தி யோகிராம் சுரத்குமார் விசிறிசாமியார் மூலமாக இறங்கி வந்து பக்தர்களுக்கு அருள் புரியுது. நான் ஒரு மூணு நாலு தடவை அவங்கள நேரில் சந்திக்கிறதுக்கு கடவுள் பாக்கியம் பண்ணியிருந்துருக்கேன். நான் ஆசீர்வாதம் கிடச்சிருக்குது எனக்கு. ஸோ கண்டிப்பாக அவங்களுடைய உண்மையான அன்பு அது ஒன்று தான் கடவுளோட சக்தியை உலகத்துக்குள்ளே இறக்கி விடுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமையே கொடுக்குற அன்பு அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ வரக்கூடிய பக்தர்கள் வந்து எதுவும் அதை செய்வாங்க இதை செய்வாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறதில்ல. அவங்க சின்சியராக நினைக்கிறது கடவுளோட அப்பாவுடைய அன்பு. அதான் அவங்க சொல்லுவாங்க, my father அப்படின்னு தான் சொல்லுவாங்க. My father heals all the people, my father blesses அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அருணாச்சலேஸ்வரர் தான் அவர் அப்பா அப்பான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது அருணாச்சலேஸ்வரரோட சக்தியை அவங்க அந்த வந்திருக்க பக்த கோடிகளுக்கு உண்மையான அன்போட அப்பா இறங்கி வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த தன்னலம் இல்லாத அந்த தன்மை, இந்த செல்ஃப்லெஸ்னஸில் இருந்து வெளியில் போய் வந்திருக்கக்கூடியவங்கள் எல்லாம் என்னை நம்பி வந்திருக்காங்க, அவங்க கடவுளோட ஆசீர்வாதம் பெறணும் அப்படின்னு நினைக்கிறதுல அவங்க சின்சியராக விசிறிசாமியார் அவங்க இருந்ததுனால தான் அவங்களுக்கு அந்த பக்த கோடிகளுக்கு அந்த அன்பு கிடச்சிது. அதனால் அந்த அன்பு தொடப்பட்டவர்கள் நிறைய பேர் இன்றைக்கி நாம சங்கீர்த்தனம் ரொம்ப சிம்பிளான வழி. இந்த கலியுகத்தில் மக்கள் வந்து பியூரிஃபை ஆகணும் அப்படின்னா நாம சங்கீர்த்தனம்ங்கிறது எளிமையான வழி. கடினமான தியான பயிற்சி அதெல்லாம் செய்ய வேண்டாம், எளிமையான வழியை ம சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ஜெயகுரு ராய் அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம குருவும் நம்ம கூட இருந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய தாத்பரியம். ஸோ எல்லோரும் அந்த விதமாக நல்ல விதமாக பண்ணி வாழ்க்கையில் நம்ம நமக்கு பல பிரச்சனைகளை உருவாக்கிக்கிறதுக்கு காரணம் மன்னித்தல் இல்லாத ஒரு தன்மை ஒன்று தான். ஸோ அதனால் நம்ம யாருக்காவது யாராவது நமக்கு தீங்கு செய்தாலும் அவர்களை நம்ம மன்னிக்க வேண்டும். யாருக்காவது நம்ம தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இது ரெண்டும் செஞ்சு தான் ஆகணும். ஏன் இது ரெண்டும் செய்யணும் அப்படின்னா, இது ரெண்டையும் செய்தாதான் அந்த அன்புங்கிற கதவு வந்து திறக்கப்படும். அந்த அன்புங்கிறது நம்மளை நாமளே அன்பு செய்கிறதுக்கும் வேணும், நம்ம பிறரை அன்பு செய்கிறதுக்கு வேணும். இந்த அன்பு செய்கிறது நம்மளை பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க இறைவனோட சக்தி நமக்குள்ளே வருது. ஏன்னா இந்த முழுமையான எதிர்பார்ப்பில்லாத அன்புக்குள்ளே போகிறப்ப கடவுள் தன்மையில் நம்ம மாறுறோம். அப்போ கடவுளோட சக்தி நமக்குள்ளே வருது. அது நமக்கும் பிரயோஜனமாக இருக்கும். நம்மளை நாடி வர்றவங்களுக்கும் அந்த அன்பு சக்தி அவங்கள தொட்டு நல்ல விதமாக மாற்றும். தயவுசெய்து மன்னித்தலுக்குள்ளே போங்க, மன்னிக்கிறதுக்குள்ளே போங்க. தவறு செய்வது மனித இயல்பு. அதை உணர்ந்து திரிந்து வாழ் வாழ்கிறது தான் ஆன்மீக வாழ்க்கை அப்படிங்கிறது. ஆன்மீக வாழ்க்கைங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. நம்ம ஆன்மா சொல்கிறத கேட்டு நடக்கிறது தான் ஆன்மீக வாழ்க்கை. ஸோ அந்த ஆன்மாங்கிறத தான் உயிர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது நம்ம பிறக்கிறப்ப உள்ளே வருது, இறக்கிறப்ப வெளியில் போகுது. ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம். அந்த ஆன்மா சொல்கிறத கேட்டு கேட்டு நடக்கிறப்ப ஆன்மாங்கிறது கடவுள்கிட்டருந்து வந்தது. அப்போ கடவுளோட அன்புத்தன்மையோடு இருக்கக்கூடிய அந்த ஆன்மா எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் எதிர்பார்க்காமல் அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த இறைத்தன்மைக்குள்ளே நம்ம போகிறோம். அப்போ அந்த இறைவனோட சக்தியோட நம்ம இறைவனோட கனெக்ட் பண்ணுறோம் அல்லது தொடர்பு கொள்கிறோம். அந்த இறை சக்தி நம்ம மூலமாக அடுத்தவங்களுக்கு பரவுது. இதை ஆழமாக புரிஞ்சுக்கணும். இதுதான் உண்மையான ஆன்மீகம். இந்த கருத்தை வெளிப்படுத்த வச்ச யோகிராம் சுரத்குமார், அருணாச்சலேஸ்வரர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் இறைவனோட அன்பு, இறைவனோட சக்தி தொடரட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அதே போல் நீங்கள் காணிமடத்துக்கு வந்திருக்கீங்க, பல முறை வந்திருக்கீங்க. உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸுக்கு பல கிளாஸஸ் எல்லாம் நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்படி வரும்போது நீங்கள் what you feel about Yogi Ramsuratkumar?
கா
இல்லை சுவாமி சொல்லியிருக்காரு, என்னுடைய ஆத்மா காணிமடத்தில் இருக்குது, என் உடம்பு திருவண்ணாமலை இருக்குங்கிறார்.
காணிமடத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அந்த மரங்கள், அங்கே இருக்கக்கூடிய மரங்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய மரங்கள், அதில் நல்ல உயர்ந்த ஆன்மீக சக்தி அங்கே இருக்குது. ஸோ அப்போ அங்கே வரக்கூடியவங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்குது. அப்புறம் அதை நான் உணர்ந்திருக்கேன் நானேமோ, மன அமைதி கிடைக்குது. வரக்கூடியவங்க எவ்வளோக்கு எவ்வளவு நம்பிக்கையோடையும் ஆழ்ந்த பக்தியோடையும் பகவான் யோகிராம் சுரத்குமார் அங்கே பிரார்த்தனை பண்ணுறப்ப அவங்களுடைய மன அமைதி கிடைக்குது. அவங்களுக்கு தே தேவைப்படக்கூடிய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைக்கிறாங்க. அது ஒன்று நான் உணர்ந்திருக்கேன். அதுக்கடுத்து அங்கே இருக்கக்கூடிய தியான அறை, அதில் நிறைய மகான்களோட படங்கள் வச்சிருக் வச்சுருக்காங்க பொன்காமராஜ் சுவாமிஜி. அதில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே உள்ள புனிதர்களோட சக்தி அங்கே வந்து தியானம் பண்ணுறப்ப அங்கே வந்திருக்கக்கூடியவங்களுடைய அறியாமையை நீக்கி ஆன்மீக பாதையில் வழி நடத்துறதுக்கு கண்டிப்பாக உதவி செய்கிறதையும் நான் உணர்ந்திருக்கேன். எல்லாரும் தயவுசெய்து அங்கே போய் இருந்து பிரார்த்தனை பண்ணி கடவுளோட அனுகிரகத்தை பற்றி நல்லபடியாக அன்பு, அமைதி, ஆனந்தத்தோடு வாழணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி.